அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய வீணா ஒரு வீணை கதையின் தொடர்ச்சி. அன்று காலை அவள் கம்பெனி ஆடிட்டரிடம் தொலைபேசியில் பேசிவிட்டு சாப்பாட்டு அறைக்கு வந்தபோது மற்ற இருவரையும் அங்கு காணவில்லை. அவள் கேட்டதும் சங்கரன் தான் பதில் சொன்னார். சின்னாயாவும் நிர்மலாமாவும் நீங்கள் குளியல் அறையில் இருக்கும்போதே வெளியில் கிளம்பி போய்விட்டாங்க. தங்களுக்கு காஃபி பலகாரம் எதுவும் தேவையில்லைன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் சின்னையா புறப்பட்டார். சூடான தோசைகளை அவளது தட்டில் வைத்து ஒருபுறம் சட்னியை பரிமாறிக்கொண்டே சொன்னார். அப்படியா, பரவாயில்லை, காஃபியை சீக்கிரம் எடுத்து வாங்க, நான் வேலைக்கு கிளம்பணும் என்றபடி அவசரமாக சாப்பிடத் தொடங்கினாள். கையை கழுவிக்கொண்டு அவள் முன்னறைக்கு வந்தபோது சென்னையில் தங்கும்போது நரேந்திரன் உபயோகிக்கும் கருப்பு பியட் கார் வாசலில் வந்து நின்றது. அண்ணனின் கையை பிடித்து கொண்டு துள்ளி குதித்த நடையில் மெல்லியதொரு நைலான் மேக்சியில், முகத்தில் மிதமிஞ்சிய ஒப்பனையில், கழுத்தில் இரு பக்கத்தில் இருந்தும் சிறு பின்னல்கள் தோள்களை தாண்டி மார்பில் புரள உற்சாகமாக இரைந்து பேசியபடி உள்ளே வந்தாள் நிர்மலா. மன்னிக்கணும், தங்கச்சிக்கு ரொம்ப பசி, உங்களுக்காக காத்திருக்க முடியலை. அதனால் ரேம் ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவளுக்கு பிடித்ததை வாங்கி சாப்பிட சொல்லி கூட்டி வந்தேன். நரேந்திரன் நரி புன்னகை செய்தான். அவள் வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த நேரம் வேண்டுமென்றே வம்புக்கு அழைக்கின்ற இந்த தருதலை பிள்ளையுடன் பிறகு பேசிக்கொள்வோம் என்ற எண்ணத்தில் அவள் தலையை அசைத்தாள். பகல் சாப்பாட்டையாவது நிர்மலா தாராளமாக வீட்டில் சாப்பிடலாம். நான் அலுவலகத்தில் இருப்பேன், அதனால் இடைஞ்சல் இருக்காது. மேலும் வெயில் உக்கிரமாக கொளுத்துகிறது, அதனால் வெளியே தனியாக எங்கேயும் போக வேண்டாம். மெதுவாக கூறிவிட்டு எழுந்து வெளியே புறப்பட்டாள். எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கும் தன் தங்கையை வீணா தன் பேச்சினால் மயக்கி தன் வசம் சாய்த்து கொண்டு விடப் போகிறாள் என்ற கவலையில்தானே நரேந்திரன் அவசரமாக புறப்பட்டு வந்திருக்கிறான். நிர்மலாவை தன்னால் பாதுகாக்க முடியும், அவள் தன் பக்கம் என்பதை நிரூபிக்கத்தான் ஒரு சவாலாக அன்று காலை உணவுக்கு அவளை வெளியே அழைத்துச் சென்று வந்திருக்கிறான். இன்னும் தொடர்ந்து பல முட்டுக்கட்டைகளை போட்டு இருவரிடையே நெருப்பை வெகுவாக வளர்க்க திட்டமிட்டிருந்தான் நரேந்திரன். அந்தரங்க செயலாளர் அவள் எதிரே மேஜை மீது கொண்டு வந்து வைத்த ஃபைல்களை கூட கவனமாக பார்க்க இயலாது கவலைகளில் அவளுக்கு தலை சுற்றியது. அப்பா இறந்ததும் வறுமையில் தவித்த தன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் வேலைக்கு புறப்பட்டதால் ஆரம்பித்த பிரச்சனைகள் சங்கிலி தொடராக இன்னும் ஓயவில்லையே. அவளுக்கு என்று தனிப்பட்ட வாழ்க்கை எதுவும் கிடையாதா? எப்பொழுதும் பிறரின் சிக்கல்களில் மூழ்கி பிறருக்காகவே வாழ்ந்து மெழுகுவர்த்தியாக உருகி அவள் தேய்ந்து ஓய வேண்டியதுதானா? நெஞ்சிலே புரண்ட துயரம் கண் இமைகளை நனைப்பதை உணர்ந்தாள். அலுவலக பையன் வழக்கமாக கொண்டு வரும் பழச்சாறு கொண்ட கண்ணாடி டம்ளரை வாங்கி கொண்டு பழனி அறைக்குள் வந்து நின்றான். அலுவலகத்திலும் வீட்டிலும் வெளியே எங்கே போனாலும் அவன் வீணாவின் நிழலாக தொடர்ந்து கொண்டிருந்தான். வேலைக்காரர்கள் கூட அம்மாவின் மெய்க்காப்பாளன் பழனி என்று தங்களுக்குள் கிசுகிசுத்துக் கொண்டனர். அதை அவன் பொருட்படுத்தவில்லை. உண்மையும் அதுதானே.
அவன் ஏன் கவலைப்படப் போகிறான்? சில நாள் பழக்கத்திலே அவனுக்கு தன் எஜமானியை ரொம்பவும் பிடித்துவிட்டது. கள்ளம் கபடமில்லாத பெண் இத்தனை சின்ன வயதில் விதவை கோலம் பூண்டு விட்டாரே என்கிற அனுதாபம், பெற்ற மகளுக்கு ஏற்பட்டதொரு துயரம் போல அந்த துன்பம் அவன் மனதை நொறுக்கியது. ஆனால் சிறிதும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அம்மா, முதல்ல இதை சாப்பிடுங்க, பிறகு நான் சொல்வதை கேளுங்க. மிகவும் பணிவுடன் டம்ளரை மேஜை மீது வைத்தான் பழனி. ஏசி அரைக்கதவு இறுக்கமாக சாத்தப்பட்டு இருக்கிறது என்ற துணிவில் நடந்ததை வெளிப்படையாக அவனால் பேச முடிந்தது. உங்களை விட நான் படித்தவன் இல்லை, ஆனால் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவன். நல்லதுக்கு நரி முட்டையிடவில்லைன்னு சொல்லுவாங்க. சின்ன ஐயா இப்பொழுது பம்பாயிலிருந்து வந்திருக்கிற நோக்கம் சரியில்லை. பெரிய கலகத்தை ஆரம்பிக்க திட்டமிட்டு வந்திருக்கிறார். அவரும் நிர்மலா அம்மாவும் காலையில் பேசிக்கொண்டதை நான் காதால் கேட்டேன். திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் வீணா. ஆமாம்மா, இன்னைக்கு ராத்திரி நிர்மலா அம்மாவை என்னவோ டிஸ்கோ ஆட்டமாமே, அதற்கு சின்னையா கூட்டிட்டு போக போறார். வயசு பெண்ணை ராத்திரி வேளையில் கண்ட இடத்துக்கு கூட்டிட்டு போறது நல்லதில்லை. பெரியய்யா உயிரோடு இருந்தால் இதற்கு சம்மதிக்க மாட்டார். அப்படியா? வீணா கேட்டுக்கொண்டே கையில் இருந்த பழரசத்தை ஒரே மூச்சாக பருகி வாயை துடைத்துக் கொண்டாள். நரேந்திரன் அவளை முறியடித்து வெற்றி காண என்னென்னவோ சூழ்ச்சி செய்கிறான். எண்ணிய போதே நெஞ்சு நெருப்பாக கனத்தது. அத்தோடு மட்டும் இல்லையம்மா, நாளை மறுநாள் தங்கச்சியை தன் காரிலே மைசூருக்கு ஒரு சுற்றுலா பயணத்துக்கு கூட்டிட்டு போக போவதாகவும் சொன்னார். இதையெல்லாம் நீங்கள் எப்படியாவது தடுக்கணும், இல்லாட்டி. பழனி கவலையுடன் விழித்தான். பழனி சொன்னது அத்தனையும் உண்மை என்பது போல் அன்று இரவு 7 மணி அளவில் நிர்மலா பளிச்சென்று மின்னும் ஜரிகை வேலைப்பாடு செய்த ராப்பான் பாவாடையும் மேலே வயிறு தெரியும் அளவில் ஜரிகை வேய்ந்த சட்டையும் போட்டுக்கொண்டு பாவாடை தரையை பெருக்க சரக் சரக் என்ற ஒலித்தபடி மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். வெளியே போக தயாராக உடுத்திக்கொண்டு கையில் பிடித்திருந்த சாவிக்கொத்தை சுழற்றியபடி முன்னறையில் வந்து நின்ற நரேந்திரனை கண்களால் சுட்டாள் வீணா. ராத்திரி சாப்பாட்டுக்கு கூட இல்லாமல் இப்போது எங்கே கிளம்பி விட்டாய்? ஒரு டான்ஸ் நிகழ்ச்சிக்கு நிர்மலாவை அழைச்சிட்டு போறேன், அது தப்பா? சரி நான் அவன். ரொம்ப தப்பு. அப்பா இறந்து சில மாதங்கள் கூட ஆகவில்லை. ஓராண்டுக்கு இந்த வீட்டார்கள் விழா பண்டிகை எதிலும் ஈடுபடக்கூடாது. உங்களுக்காக இல்லாவிட்டாலும் ஊருக்காகவாவது துக்கம் அனுசரிக்க கடமைப்பட்டிருக்கீங்க. நிர்மலா, மேலே போய் முதல்ல அந்த ராப்பானை கலைந்து போட்டுவிட்டு உன் சாதாரண பாவாடை தாவணியை போட்டுக்கிட்டு ஒழுங்கா கீழே சாப்பிடவா. என் அனுமதி இல்லாமல் நீ இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாது என்பதையும் தெரிஞ்சுக்கோ. கோபம் மிகுந்த குரலில் ஓங்கி அதட்டினாள் வீணா. முகம் சிவந்து போனான் நரேந்திரன். என் தங்கையை நீங்கள் சித்திரவதை செய்கிறீங்கன்னு நான் வழக்காட முடியும் தெரியுமா? என் பாதுகாப்பில் இருக்கும் பெண்ணை மைசூருக்கு நீ கடத்தி செல்ல முயன்றதாக உன் மீது நானும் வழக்க தொடர முடியும் நரேந்திரா. பம்பாய் அலுவலகத்தை கவனிக்கும் பொறுப்பை உதறிவிட்டு இங்கே நீ தங்க வேண்டிய அவசியம் என்ன? இனி நீ இங்கே வந்தால் ஹோட்டலில் தங்கிக் கொண்டு தொழிற்சாலை அலுவலகம் இரண்டையும் மேற்பார்வையிட வரலாம்.
உன்னை வீட்டிலே தங்க வைத்துக் கொண்டால் எனக்கு தான் ஆபத்து. என் தந்தை கட்டிய வீட்டிலிருந்து என்னை வெளியேற்ற பார்க்குறீங்க? உங்களுக்கு ரொம்ப துணிச்சல் தான். மரியாதையாக இருப்பதாக இருந்தால் தங்கிக்கொள், தடையில்லை. வேண்டுமென்றே இடைஞ்சல் செய்தால் உன்னை வெளியேற்ற எனக்கு உரிமை உண்டு. வீடு என்னுடையது, தெரியும் இல்லையா? நாளை காலையே நீ பம்பாய்க்கு புறப்பட்டு போய்விடு. நீ வந்த வேலை சரியில்லை அதட்டலாக கூறிவிட்டு மாடி பக்கம் போய்விட்டாள் வீணா. நரேந்திரன் கோபத்துடன் தன் காரில் ஏறிக்கொண்டு சீறி பாய்ந்து வெளியே போய்விட்டான். சிறிது பொழுதில் மாடிப்படிகள் மீது அந்த அழகான ராப்பான் தாறுமாறாக கிழிக்கப்பட்டு வீசி எறியப்பட்டு இருப்பதை வீணா பார்த்தாள். பழனியிடம் அதை எடுத்து கொடுத்து அப்பால் வைக்க சொன்னாள். அதை பற்றி எதுவும் பேச விருப்பமின்றி தன்னந்தனியே அன்று இரவு அவள் உணவருந்தினாள். மறுநாள் பிற்பகல் நரேந்திரன் பம்பாய்க்கு புறப்பட்டான். விமான நிலையம் வரை அவனுடன் சென்று வழி அனுப்பிவிட்டு வர அனுமதி கேட்க எதிரே வந்து நின்ற நிர்மலாவின் அழுது சிவந்த முகத்தைக் கண்டு வீணா மனம் இலகி போனாள். சிற்றன்னையின் இலக்கணமாக அமைந்த அலமேலுவிடம் சிறுவயதில் அவள் மிகவும் பாடுபட்டு இருக்கிறாளே. சிற்றன்னை என்ற தகுதி இப்பொழுது அவளுக்கு வந்திருக்கிறது. அதற்காக அவளும் ஒரு அலமேலுவாக மாறுவதா? ம்ஹும். பழனி, நிர்மலா அம்மாவுக்கு துணையாக நீயும் விமான நிலையம் வரை போய்விட்டு வா என்று அனுதாபத்துடன் சம்மதம் கொடுத்தாள். கடுமையாகவும் மிகவும் கட்டுப்பாடாகவும் நடத்துவதை விட இந்த சிறுமியிடம் கருணையும் அன்பும் காட்டினால் ஒருவேளை அவள் மனம் திருந்தி பிடிவாதங்களை உதறி நல்ல ஒரு பெண்ணாக வளரக்கூடுமே. வீணாவின் மனம் கணக்கிட்டது. கார் வீட்டை விட்டு போன சில நிமிடத்தில் சின்னம்மா அலமேலு முகமெல்லாம் வியர்வை வழிய மூச்சு திணறியபடி உள்ளே வந்து நின்றாள். அலமேலுவின் குணத்தை வீணா நன்கு அறிவாள். வறுமையில் அடிபட்ட குடும்பம் என்றாலும் ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுகிறவள். கருணாகரன் மருமகனாக சிக்கிவிட்டார் என்ற நினைப்பில் கல்யாணத்திற்கு முன்பே தன் ஆயுள் வரைக்கும் போதுமான துணிகளை வாங்கி குவித்து கொண்டு விட்டாள். சில நகைகளை புதுப்பித்தும் கொண்டு விட்டாள். ஆனால் இன்று ஒரு கிழிந்த சுங்கடி சேலையும் கழுத்தில் நூல் பிரிந்த அழுக்கு படிந்த வெள்ளை ரவிக்கையுமாய் கை கழுத்து காது நெற்றி எல்லாம் வெறுமையாக முகத்தில் பறந்த கூந்தலை கூட ஒதுக்காது அள்ளி கோடாலி முடிச்சு போட்டுக்கொண்டு யார் வீட்டுக்கோ அவசரமாக பாத்திரம் துலக்கச் செல்லும் வேலைக்காரியைப் போல ஒரு ஏழை கோலத்தில் வந்து நின்றாள். உட்காருங்க, எங்கே இந்த வெயிலில்? அனுதாபத்துடன் விசாரித்தாள் வீணா. உன்னை வேறு சமயத்தில் பார்க்க முடியாதே. இன்னைக்கு அலுவலக விடுமுறை நாள், வீட்டில் இருப்பேன் கிளம்பினேன். பஸ் கூட்டத்தில் ஈடுபட்டு இங்கே வந்தால் உன் பங்களா வாசலில் நிற்கும் கூர்க்கா உள்ளே விட மறுத்து விரட்டினான். வேணும் எனக்கு இந்த அவமானமெல்லாம் நல்லாவே வேணும். உன் அம்மா உன்னை 3 வயசு குழந்தையாக இருக்கும்பொழுது விட்டுட்டு போனா. நான் பெத்த மகள் போல உன்னை எடுத்து வளர்த்தேன். அதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பேச முடியாது நான் தடுமாற அழுதாள் அலமேலு. சின்னம்மா, உங்களுக்கு தெரிந்த கதைதான் இது. பெரிய பங்களாக்காரங்களுக்கு கூர்க்காவின் காவல் தேவை. நல்ல வேளை இந்த வீட்டில் இரவில் தான் அல்சேஷனை அவுத்து விடுறாங்க. தாய் மீது நாயை ஏவி அது குதிரை புடுங்குவதை வேடிக்கை பார்க்க உனக்கு ஆசையாக இருக்கா? குரோதமாக கண்ணை கசக்கியபடி கேட்டாள் அலமேலு. முதல்ல கண்ணை துடைங்க, வந்த சங்கதியை நிதானமா சொல்லுங்க. நீங்கள் வரப்போறதை முன்னதாக தொலைபேசியில் தெரிந்திருந்தால் கூர்க்கா தடை பண்ணியிருக்க மாட்டான். தொலைபேசி வச்சுக்கிற அளவுக்கு நான் என்ன உன்னை போல பணக்கார பங்களாவாசியா?
படிக்கிற ஒரு பெண் குழந்தையும் வேலை தேடி அலையும் ஒரு மகனையும் வைத்துக்கொண்டு சம்பாதிச்சு போட யாரும் இல்லாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். அடுத்த வீட்டு தொலைபேசி ஒரு தடவை தொட்டால் ஒரு ரூபாய்க்கு வைக்கணும். பணத்துக்கு நான் எங்கே போவேன்? இப்போ நீங்கள் பரம ஏழை இல்லை. என்னை இங்கே கொண்டு வந்து தள்ள கணிசமான தொகையை முன்னாலேயே வாங்கி கொண்டு விட்டீர்களே. வீணா, உனக்கு பண திமிர், வாய் கூடி விட்டிருக்கு, கண்டபடி பேசுற. எவனோ ஒருத்தனோட சுத்திக்கிட்டு குடும்பத்துக்கு கெட்ட பேர் வாங்கி தேடிக்கிட்டு இருந்த ஒன்ன இத்தனை உயரத்துல கொண்டு வந்து வச்சேன் பார், என் புத்தியை. வீணா கோபத்துடன் தன் சிற்றன்னையை வெறித்துவிட்டு சங்கர் என்று குரல் கொடுத்தாள். சமையல்காரர் அவள் பணிந்தபடி ஒரு வெள்ளி டம்ளரில் நுரை பொங்க காஃபியை கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு அப்பால் போய்விட்டார். வெள்ளி டம்ளரில் காஃபி சாப்பிட நான் வரல. துக்கத்துல இருக்கிறேன்னு நான் உன்கிட்ட அன்னைக்கு அடித்து பேசல. ஆனா இப்போது நிலைமை வேறு. நீ சுகமா பெரிய காரில் தினமும் உன் கம்பெனி காரியங்களை கவனிக்க போறேன்னு கேள்விப்பட்டேன். நீ அனுபவிக்கிற அத்தனை போக பாக்கியம் எல்லாம் என்னால் ஏற்பட்டது. நான் மட்டும் அப்படி அழுத்தமா பேசாம இருந்தால் அந்த பெரிய மனிதன் உன்னை கட்டிக்க ஒப்புக்கொண்டிருப்பாரா? இத்தனை சொத்துக்களையும் உன் பேரில் எழுதி வைப்பாரா? அதெல்லாம் நினைத்துப்பார். கொஞ்சம் நன்றி மனதில் இருக்கட்டும். இந்த விதவை பட்டம் கூட வாங்கி தந்திருக்கிறீங்களே, அதுக்கும் சேர்த்து நான் நன்றியாக இருக்கிறேன், போதுமா என்று வீணா ஏளனமாக பதிலளித்தாள். நீ காலை வைத்த வேலை கல்லு போல இருந்த கருணாகரன் பொசுக்குன்னு போயிட்டார். அதற்கு நான் பொறுப்பாளியா? உன் தலைவிதி அது. சீறினாள் சின்னம்மா அலமேலு. சுத்தி வளைக்க வேண்டாம். இந்த பதை பதைக்கும் வெயிலில திடீர்னு புறப்பட்டு இந்த ஏழை கோலத்தில் நிற்கிறதன் காரணம்? கருணாகரன் அப்படி என்ன தங்க கட்டிய வாரி எனக்கு கொடுத்து விட்டு போனார். ஒரு பிச்சை காசு 50,000 ரூபாய் கொடுத்தார். இந்த விலைவாசிகளில் வீட்டை பழுது பார்க்க பாதி பணம் போச்சு. மீதியில் வரும் வட்டியில் 3 பேர் எப்படி சாப்பிட்டு உயிர் வாழ முடியும்? உன் தம்பி படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் திண்டாடுகிறான். நீ காசு பணம் எதுவும் தனியே தர வேண்டாம். உங்கள் கம்பெனியில் அவனுக்கு ஒரு நல்ல வேலை போட்டு கொடு, அது போதும். அதோட உன் தங்கச்சியின் கல்லூரி படிப்புக்கு கொஞ்சம் கை கொடு. இந்த தொழிற்சாலை, அலுவலகம், மற்ற சொத்துக்கள் எல்லாத்திலையும் நரேந்திரனுக்கு பங்கு உண்டு. அவனது ஆலோசனையை கேட்காமல் நான் எதுவும் செய்ய முடியாது. மேலும் சொந்தக்காரங்களை வேலைக்கு வைக்கிறதில்லை என்கிற கொள்கையை கம்பெனி கடைபிடிப்பதால் நான் என் தம்பிக்கு வேலை வாங்கித்தர என்னால் சிபாரிசு செய்ய முடியாது. சரி, ஒழியட்டும். அவன் வேற எங்கேயாவது வேலை தேடிக்கொண்டு நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறவரை எங்களுக்கு மாசம் செலவாகும் பலசரக்கு மற்ற பொருட்களை வீட்டுக்கு வாங்கி போட்டு உதவ முடியுமா? சின்னம்மா, இனி எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இங்கே அடிக்கடி வருவது கூட தப்பு. மீறி வந்தால் உங்கள் மரியாதை குறைஞ்சு போகும். நிர்மலா படு பொல்லாத பெண். என் உறவுக்காரங்களை அவள் அருகே நெருங்க விட மாட்டாள்.
இப்போது அவள் வீட்டில் இல்லாதது உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. இல்லாட்டா அவள் ஆளை விட்டு அடித்து துரத்துவாள். அதை நீ பார்த்து ஆனந்தப்பட்டுக்கிட்டு இருப்பாய். நீ அத்தனை நெஞ்சு அழுத்தக்காரி. ஆனால் ஒன்று சொல்கிறேன், வளர்த்த தாய் பெத்தவளுக்கு மேல். அந்த தாய் மனம் நோகராப்புல நீ நடந்துக்கிறது உனக்கு நல்லதில்லை. அந்த சின்ன பெண் நேற்று முளைத்த குட்டி, அவள் என்னை அதிகாரம் பண்ணி பேசுவாளா? பல்ல தட்டி கையில் கொடுத்து விடுவேன். சின்னம்மா, இறைந்து கத்த வேண்டாம். இந்த வீட்டு வேலையாட்கள் உங்களை பற்றி தப்பாக நினைச்சுக்குவாங்க. எவ்வளோ ஒரு பிச்சைக்காரி வந்து கத்திட்டு போறான்னு கேவலமா நினைப்பாங்கன்னு பயமுறுத்துறியா? நினைச்சுக்கிட்டோம், எனக்கு அக்கறை இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நீ மறக்காதே, அந்த பிச்சைக்கார குடும்பத்திலிருந்து தான் நீயும் வந்தவள். ஆகாயத்திலிருந்து வந்த அழகிய தேவ மங்கை இல்லை நீ. சின்னம்மா, வார்த்தைகளை வீணா கொட்டாதீங்க, அள்ள முடியாது. அந்த சின்ன பெண்ணுக்கு இந்த வயதிலேயே பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லைன்னா அதுவும் உருப்பட போறதில்லை. மாடி வீட்டு சீமாட்டிகள் என்று உங்கள் இரண்டு பேருக்கும் இப்போ கர்வமாகத்தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் இங்கே என்ன நடக்க போகிறதுங்கிறத நீ பார்க்கத்தான் போற. உன் கர்வம் ஒடுங்கி உன் பணத்திமிர் அடங்கி நான் தினமும் கும்பிடுற பகவதி அம்மன் உன்னை பழி வாங்காவிட்டால் நான் உன் அப்பனுடைய தாலி கட்டின பொண்டாட்டி இல்லை, இது சத்தியம். கோபாவேசமாக வந்த அதே வேகத்தில் அலமேலு விடுக்கென எழுந்து வெளியேறினாள். தொடர்ந்து பிறந்த வீட்டினருக்கு உதவ இயலவில்லை. சின்னம்மா இப்படியா காலிருவம் எடுக்கணும்? ஒரு சமயம் அவங்க அடிச்சு கொட்டினது பலித்து விட்டால்? ச்சே, என்ன முட்டாள்தனம்! அவங்க சொன்னால் பலிக்குமா? அப்படி அவங்க வாக்குல ஒரு சக்தி இருக்கா என்ன? மதியினம் தன்னையே கடிந்து கொண்டு அலமேலு தொடாமல் விட்டு போன காஃபியை கை கழுவும் பீங்கானில் ஊற்றி டம்ளரை கழுவி மேஜை மீது வைத்தாள். திடீரென்று ஜன்னல் வழியே உள்ளே வீசிய காற்றில் தன் உடல் முழுவதும் நடுங்குவதை உணர்ந்தாள். நெஞ்சில் விவரிக்க இயலாத ஒரு துன்ப உணர்வு. என்னவோ நடக்கப் போகிறது, ஆனால் அது என்ன என்ற விபரம் புரியாத ஒரு எதிர்பார்ப்பில் ஏற்பட்ட பயங்கர உணர்வில் மார்பு படபடத்ததை அறிந்தாள். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.